வணக்கம். சமகால இலக்கியம். வாணிமோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும் இத்துடன் சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு ஆக்கம் 186 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. குரங்கு அம்மை, அதாவது மங்கி பாக்ஸ். நியூயார்க் தற்சமயம் வைரஸின் மையமாக இருக்கின்றது. எவ்வளவோ பிரச்சனைகளை தூண்டிவிட்டு பேரில் மட்டும் முன்னிலை வகிக்கின்றது அமெரிக்கா. உலக நாடுகளை அடக்கி அடக்கி வாழும் இந்நாட்டுக்கு ஒரு எல்லையே இல்லை. நல்ல முறையில் தீர்ப்பு வழங்கியதும் இதுவரையும் இல்லை. என்றென்றும் குழப்பிவிட்டு கூத்து பார்ப்பதுதான் அதன் வேலை. அதற்கு வல்லரசு என்ற பெயருமே உண்டு. இத்தனை லட்சம் மக்கள் இறந்தமைக்கு இது சீனாவுடன் கூட்டு சேர்ந்தும் உருவாக்கிய வைரஸ் தொற்று கொரோனா என்ற பெயரில் பெரியதோர் திட்டத்தையும் உருவாக்கியது உலகறிந்த உண்மையே. இன்றைய நிலையில் தப்பான உடலுறவு காரணமாக, அதாவது ஆண்கள் சம்பந்தப்பட்ட இந்த உறவினால் பேரு நாட்டில் 22ஆம் ஆண்டு 300க்கும் மேற்பட்ட தொற்று பதிவாகி பலரும் இறந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நோய் பரவி பரவி பாலியல் தொழிலில் ஈடுபட்டுள்ள பெண்கள் மற்றும் துப்புரவின்மை போன்ற பல காரணங்களினால் இது பரவுகின்றது. ஒருவரிலிருந்து இன்னொருவருக்கு பரவுகின்றது. 116 நாடுகளில் இதுவரையில் 99,176க்கு மேற்பட்ட நாடுகளில் மக்கள் குரங்கு பாக்ஸ் என்ற வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. சில நாடுகளில் குரங்கை தன் பிள்ளையாக வளர்த்து கொஞ்சி மகிழ்வதும் இந்தியா போன்ற நாடுகளிலும் மற்றும் இந்தோனேஷியா, கொரியானோ போன்ற நாடுகளிலும் இது நடந்து வருகின்றது. தற்போது ஐரோப்பாவில் கூட இதன் பாதிப்பு அதிகமாக உள்ளதாம். இதன் அறிகுறி காய்ச்சல், தலைவலி, தசைவலி, களைப்பு, கொப்பளங்கள் போன்றவை தொடங்கி அதிகரித்து கொண்டே போகுமாம். 1958 குரங்குகளில் அதிகமாக இந்நோய் ஏற்பட்டதாம். எனவே முக்கியமாக குரங்குகளிடமிருந்தே மனிதருக்கு பரவுகின்றது. இது வெவ்வேறு வடிவத்தில் இது திரும்ப திரும்ப இந்த வைரஸ் கிருமிகள் உண்டாகி கொண்டே இருக்கின்றது. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர், ஜெர்மனியில் இருந்து.